30ஆம் பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவன். புகுமுகம். நிகமத்தில் இந்த பிரபந்தம் கற்றார் பெரிய பிராட்டியாலும் எம்பெருமான் அன்பன் கண்ணன் விண்ணவர்கோன் நாராயணனாலும் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் அருளப் பெறுவார்கள். பொருளாக விஷயீகரிக்கப்படுவார்கள். கற்றவர்க்கு நோன்பு நோற்றார் பலனும் நோன்பிற்கு உதவினவர் பலனும் சித்திக்கும் என்பை. கன்றிழந்த தலைநாகு தோற்கன்றுக்கும் இறங்குமா போலே இப்பிரபந்தம் கொண்டு திருவடி புக நமக்கும் பலிக்கும் என்று பட்டர் அருளிச் செய்வர். பாசுரம்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பர் ஈரிரண்டு மால்வரைத் தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர்.
விளக்கப் பொருள்: ஈரிரண்டு மால்வரை தோள் என்றதால் அன்பாலே உள்கலந்தார் அடியவருக்குத் திரு ஆபரணமாகவும் பகைவர்களுக்கு ஆயுதமாகவும் காணப்படும் பஞ்சாயுதங்களைத் தேவகி பிராட்டியாருக்கும் கௌசலை பிராட்டியாருக்கும் சிறிய திருவடிக்கும் மண்டோதரிக்கும் நான்கு திருக்கரங்களுடன் தரிசனம் தந்த எம்பெருமான் சதுர்வித வரங்களை சதுர்வித புருஷர்களுக்கு சதுர்வித பலமளிக்கும் பொருட்டு சதுர்வித திருக்கைகளை உடைய திருக்கண்ணபிரானை காட்டி அருளியது. மாதவன் என்றதால் நோன்பு நோற்பவர்கள் உடனிருந்து அடியார் கூட்டத்தில் ஒருவராய் பணி செய்து நோன்பின் அங்கங்களை செய்து கொடுத்து பின் கண்ணனுடன் சேர்ந்து பலனை அளிப்பதில் முன்னின்று கண்ணனை வசப்படுத்தின நப்பின்னை பிராட்டியை எம்பாவை எம் நோன்பின் அதிகாரி புருஷகாரி என்பதனை காட்டிக் கொடுத்து தலை கட்டியது. கடல் கடையா நிற்க மலக்கலங்கள் அலையாதபடிக்கு கடைந்த நுட்பம், நுட்பம் சாமர்த்தியம். கடைந்தபோது சுழன்று வருகையாலே கடலடைய மரக்கலமாய் நின்றபடி அடியராயும் பலனை விரும்பும் அடியர் அல்லாதாராயும் உள்ள தாங்கள் விரும்பினதிலே நோக்கமாய் உள்ள பிற பலன்களில் இச்சையுடைய பிரயோஜனாந்தரபலனுக்கும் உடம்பு நோவக் கடல் கடைந்து அவர்கள் விரும்பினதை கொடுக்கும் குணவான் என்பது. கிருஷ்ணனை அடையவன்றோ நோன்பு நோற்றது கவி பாடினது என்னில் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்றும் மனத்துக்கு இனியான் என்றும் பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தவன் பாடினது கடலை கடைந்தவனுக்கு பலிக்குமோ விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதம் உண்ட பெருமான் என்று தேவர்கள் காரியம் என்று ஒரு காரணத்தை இட்டு பெரிய பிராட்டியாகிற பெண்ணமுதை பெருகைக்காக கடலை கடைந்தபடியே ஊரார் காரியத்தை ஒரு காரணமாக பெண்களை பெருகைக்காக நோன்பிலே ஈடுபடுத்தின கிருஷ்ணனுடைய சுபாவச் செயலோடு ஒத்திருப்பதாலே சொன்னது. திருவடி பணிவதற்கு உதவுமதாய் போக்கியமாகவும் இருக்கும் பிராட்டி சேர்த்தியுடன் இருக்கு லக்குமியின் ராதனாயிருக்கை திருவடி பணிந்தார் குற்றத்தை பொறுப்பித்து வடங்களைச் செய்து கொடுத்து பரிந்து பேசுபவர் உடன் இருப்பவன் என்கை. கடல் கடைந்து பெரிய பிராட்டியை மணந்தவனை விரோதிகளை அழித்து கொடுக்கும் சுபாவமுள்ள கேசவனை அலைகடல் கடைந்து அதனுட் கண்ணுதல் நஞ்சு கண்டவனே விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே என்கிறபடியே தான் உண்மையான அமுதத்தை உண்டு பிரம்மாதிகளுக்கு கோதை கழிவை கொடுத்தான் என்று பட்டர் அருளிச் செய்வர். கிருஷ்ணனுடன் கூடி இருத்தலாலே குளிர்ந்து மலர்ந்த முகம் கதிர்மதியம் போல் முகத்தான் அனபிபவ நியத்துவம் உண்டுதான் அங்கு. அதனாலே அலர்ந்து மலர்ந்தது ஆகையாலே திங்கள் திருமுகம் என்கிறார்கள் இங்கு. இவனை அனுபவிப்பார் முகமும் அப்படியே இரே இருப்பது மதிமுகமடைந்தையர் இரே. தாங்கள் விரும்பினபடிக்கு கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும் சேர்ந்து அளித்த ஆபரணங்களை பூட்டிக் கொண்ட சேயிழையார். கிருஷ்ணன் கிட்டினதால் பிறந்த புகராலே ஒருபடி ஆபரணம் பூண்டது போல இருப்பவர்கள். இந்த ஒப்பனையோடு வரப்பார்த்திருக்கும் அளவில்லாத ஆசையைச் சொல்லுகிறது. வழிபாடு செய்து போற்றி வந்து அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்து என்கிறபடிக்கு சென்று போற்றி அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணின திருஆய்ப்பாடியிலே நாட்டுக்கு நோன்பு என்ற காரணத்தைக் கொண்டு பறை பெற்றபடியை பறை என்று திருவடிக்கீழ் குற்றேவலும் பிரியாமையையும் விரும்பிப் பெற்ற வழியை சம்சாரத்துக்கு நாயகக் கல்லான திருவில்லிபுத்தூர் அந்தணர்க்கு தாமரைத் தாரகையானே பட்டர்பிரான் கோதை சொன்ன ஆண்டாள் அனுபவித்துச் சொன்ன பராசரரின் புத்திரன் என்று ஆப்திக்குச் சொன்னது போல பெரியாழ்வார் மகளாகையாலே சொன்ன அர்த்தத்தில் அர்த்தவாதம் இல்லை. குழாங்களாய் எண்ணுமா போல திரள் திரளாக அனுபவிக்க வேணும் பிரபந்தம். பஞ்சலட்சம் குடியில் பெண்கள் திரள் திரளாக நோன்பு நோற்றதிரே பூமி பிராட்டி ஆண்டாள் என்பது போல உபநிடதம் திருப்பாவை ஆனபடி பாவனமான அளவன்றிக்கே இன்பமும் போகமும் பயப்பதாக இருக்கை, தலையாலே சுமக்க வேண்டியிருக்கை. இந்த பாசுரங்களில் ஒன்றும் குறையாமே விலையில்லாத இரத்தினங்களிலே செய்த ஏகாவலியாலே ஒரு இரத்தினம் குறைந்தாலும் நெடும் பாழாக இருக்குமிரே. அந்தப்படிக்கு ஒரு பாசுரம் குறைந்தாலும் பெரும் இழவாய் துன்பமாக இருக்கும் என்கை. இங்கு சம்சாரத்திலே ஆண்டாளும் கண்ணனுமாய் அளித்த அன்பு பரிசாகிற இந்த பாசுரங்களைச் சொல்லுபவர் திருஆய்ப்பாடியிலே பெண்கள் கிருஷ்ண அனுபவம் பண்ணி பெற்றார்கள். திரு ஆண்டாள் அனுகரத்தாலே பெற்றாள். ஆகையாலே இந்த பிரபந்தம் கற்றார்க்கும் இந்த பலன் கிடைக்கும். இவர்கள் அளவோ பாராதே பண்டு பாடினவர்கள். சொல் வழியாலே அனுசந்திப்பதாலே திருத்தோள்கள் பணைக்கும். உகவாதவர்க்குத் தோள்கள் இரண்டாய்த் தோற்றும். இவர்களுக்கு என்றும் நலந்திகழ் நாரணனாய்த் தோன்றுமிரே. நான்கு தோளும் அலப்பிய லாபத்தாலே நம்மை இமையாதே நோக்குவதாலே சிவந்த திருக்கண்களும் அனைத்து உலகங்களையும் செல்வமாக உடைய திருவின் பதியாலே என்று தொடக்கத்திலும் சொல்லின் முடிவிலும் சொல்லுகையாலே துவயத்தில் சொன்னபடிக்கு இங்கு சொன்னாள் என்பது. இகலோகம் பரலோகங்கள் இரண்டிலும் பிராட்டியும் தானுமாய் முன்னிற்கும்படியான பிரசாத பலனைப் பெற்று கண்ணனோடு கூடினதால் நித்தியமான ஆனந்தத்தை பெறுவர். விடிவோரை எழுந்திருப்பது, 30 பாசுரத்தையும் அனுசந்திப்பது, மாட்டிற்றனாகில் மாலே மணிவண்ணா என்கிற பாசுரத்தை அனுசந்திப்பது, அதுவும் திருப்பாவை விளக்கஞ்சொன்ன காலத்தில் பட்டர் எழுந்தருளி இருக்கும் இருப்பை நினைப்பது என்று பட்டர் அருளிச் செய்வர். ஈன்றவளை நினைப்பது அல்லது அவளிருந்த மனையையாவது நினைப்பது திருவருள் எங்கும் நிலைக்கப் பெறுவர் என்பது வரம். லீலா உலகம், ஆனந்த உலகம் என்று வேறுபாடின்றி இது எம் உயர்ந்த நப்பின்னை நங்கை திருவின் திருவடி மீது ஆணை என்று தலை கட்டுகிறாள் எம்பாவையை எம்பாவாய் என்று. உயர்ந்த நற்செயல்கள் இல்லாதார்க்கும் இந்த பாசுரமே பேற்றைக் கொடுக்கும் என்று சொல்லி நியமிக்கிறது. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறது. உலகு ஈன் இல் தோற்றமாய் நின்ற சுடரான பேரருளாளன் கண்ணன் விண்ணவர்கோன் பெருந்தேவி எனும் பெரிய பிராட்டி சமேதனாக திருவோலக்கத்தில் சார்வரி கார்த்திகை சதுர்த்தி அனுஷத்தின் 13/12/2020 பறைகொட்டும் அந்திக்காலத்தில் அன்று கையெழுத்துப் பிரதி திருவடிகளில் சமர்ப்பிக்கப் பெற்றது.